ம், நிற்க வச்சிருப்பேன் அப்படி.
நிற்க வச்சு அந்த பிள்ளை துணி தெரியல.
அதான். எந்திரிச்சு நிற்கிறியா? நீ உட்காந்துக்கிறியா? இந்த பிள்ளை உட்காரட்டுமா? உட்காந்துக்கிறியா? நீ இங்கிட்ட உட்காரு, பாப்பா நான் இங்கிட்ட வச்சு பிடிச்சிக்கிறேன். ம், நிற்கட்டேன். ஆ ஆ, தள்ளி. ஆ, கூப்பிடு Bhavana, கூப்பிட்டு. ஏ ஆ பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, Bhavana. சரி, நீ பாரு, நீ பாரு, அப்பா கூப்பிட்டுக்கிறேன். Bhavana கூப்பிடு.
Bhavana, Bhavana, மேலே பாரு, மேலே பாருவேன். மேலே பாரு, மேலே பாரு, மேலே பாரு, அப்பா பாரு. இது
அப்பா பாரு சாமி, செல்ல பாரு. Keerthana மயிலு, சிரி மயிலு.
சிரிங்க, ரெண்டு பேரும் சிரிங்க.
லைட்டா சிரி.
சிரி.
ஏ, டுமு, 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 டுமு.
சிரி.
விட்டு, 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 விட்டு. விட்டு, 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 விட்டு. எடுத்துட்டே இல்லை, என்னென்ன எடுக்கிற?
ரெண்டு பேரும் ஒரே டைம் பார்க்க மாட்டேங்குது. இந்த கையை அப்படி வச்சுன்னா அந்த மறைக்குது அது அப்படியே. கையை கீழே இப்படி. இப்போ பாருங்க, ரெண்டு பேரும் பாருங்க.
கால் வச்சா கூட வலிக்குது. இந்த பிள்ளைய கூப்பிட்டாதான் பார்க்கும்.
மயில் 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 மயில குஞ்சு மயில் குஞ்சு. Keerthana, ஏய் Bhavana, Bhavana.
Divya கூப்பிடாங்க, நின்று கும்மி தட்டிச்சுதான் பார்க்கும்.
Bhavana.